சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி கைதுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வருமான வரித்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா இன்று காலை எட்டு மணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்குங்க. அதாவது செந்தில் பாலாஜி கைதாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது நேற்று நள்ளிரவே வந்து பார்த்திங்கன்னா கைது நடந்திருப்பதாகவும் வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. என்ன நடந்தது, என்ன பிரச்சனை அப்படின்னா செந்தில் பாலாஜியோட அலுவலகங்கள், அப்புறம் அவரோட இடங்கள், அவருக்கு சொந்தமான இடங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மே இறுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க. அதில் பெரிய கலவரமெல்லாம் ஆச்சுங்க. அது அப்பயே தெரியுங்க, வினை விதித்தவன் வினை அறுப்பான் அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்குங்க. அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் தாக்கினார்கள். இது ஒரு பெரும் புயலை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஏற்படுத்திச்சுங்க. அதாவது ஒரு ஐடி ஊழியர்களையே வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டும் அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு எங்கிருந்து பலம் வந்தது அப்படின்ற மாதிரி யோசிக்குள்ளதான் பணம் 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 பண மோசடி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போன ஆட்சி காலத்தில், அதாவது அதிமுகவின் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வந்து பார்த்தீங்கன்னா பல க லட்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோசடி செஞ்சிருப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் மீது பல வழக்குகள் வந்து தொடர்ந்துட்டே இருந்ததுங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரூரில் ஐடி ஊழியர்கள் மீது தாக்குதல் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி மேலே இவ்வளோ வன்மம் காட்ட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அந்த அடி வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மரண பயத்தை காட்டியிருக்குங்க. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயத்தை வந்து காட்டியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஐடி ஊழியர்களின் மீது வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சுதாங்க. தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டுக்குவாங்க. ஆனால் ஐடி ஊழியர்களை தாக்கியது தான் கொடுமையிலும் கொடுமைங்க. செந்தில் பாலாஜி இந்த நிலைமைக்கு கொண்டு வரப்பட்டதுங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான நம்ம அண்ணாமலையோட கை வாட்சுக்கு பில்லு கேட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுத்தா கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்தே திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்ட காலம் தொடங்கி விட்டது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இப்போ செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா இல்லை என்ன ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு பொறுத்து இருந்து தாங்க பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.